بسم الله الرحمن الرحيم. وأن هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله ذلكم وصاكم به لعلكم تتقون.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிச்சேன். எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹினுடைய அருளையும் மன்னிப்பையும் திருப்பொருத்தத்தையும் பெற வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் வழிகாட்டிய முறைப்படி இபாதத் செய்து வருகிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இதன் மூலியமாக இம்மையிலும் மறுமையிலும் மகத்தான நன்மையை கொடுக்க இருக்கின்றார். எனவே இது போன்ற புனித மிகுந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ்விற்கு விருப்பமான காரியத்தையும் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வழிகாட்டப்பட்ட நெறிமுறைகளை நம்மளால் நடைமுறைப்படுத்தப்பட்டு நாம் செய்வதன் மூலமாக நன்மை அடைந்து கொள்ள முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான வழிமுறைகளை இறைவன் நமக்கு எடுத்துரைக்கின்றான். இஸ்லாம் என்கின்ற மார்க்கம் எவ்வளவு முக்கியம் வாய்ந்தது, மகத்துவமிக்கது. நாம் சரியான ஒரு பாதையை அடைவதற்கான பாதையை அல்லாஹ் தஆலா குர்ஆனின் மூலமாக சொல்லி காட்டுகிறார். நம்ம சூரத்துல் ஃபாத்திஹாவிலே அல்லாஹ்விடத்தில் எப்பொழுதும் கேட்கிறோம், இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களுக்கு நேரான பாதையை கூடிய அல்லாஹ், ஹிதாயத்தை கூடிய அல்லாஹ், சரியான பாதையின்பால் அழைத்துச் செல் யா அல்லாஹ், சிராத்துல் முஸ்தகீமிலே எங்களுடைய நடைப்பயணங்களை லேசாக்குவாயா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்திலே ஒவ்வொரு வக்திலும் சூரத்துல் ஃபாத்திஹாவின் மூலமாக நாம் அல்லாஹ்விடத்திலே நேர்வழியை கேட்கின்றோம், ஹிதாயத்தை கேட்கின்றோம். எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்று ஓதப்பட்ட சூரத்துல் அராஃப் 7வது சூராவினுடைய 153வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சிராத்துல் முஸ்தகீம் என்பதை அழகாக தெளிவுபடுத்துகின்றார். வ அன்ன ஹாதா சிராத்தி முஸ்தகீமா ஃபத்தபிஊஹு வலா தத்தபிஉ சுபுல ஃபதஃபர்ரக பிகும் அன் சபீலிஹி ذلكم வஸ்ஸாக்கும் பிஹி லஅல்லகும் தத்தகூன். அல்லாஹ் தஆலா கூறுகிறார், வ அன்ன ஹாதா சிராத்தி முஸ்தகீமா, இதுதான் என்னுடைய நேரான பாதை. எது? இஸ்லாம், அல்லாஹ்வுடைய வேதம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் வழிகாட்டிய வழிபாதைகள், இதுதான் என்ன? வ அன்ன ஹாதா சிராத்தி முஸ்தகீமா. சிராத்துல் முஸ்தகீமா நான் தெரிந்து கொள்ளணும்னா இந்த சின்ன வசனத்துல அல்லாஹ் சொல்லி கொடுக்குறான். வ அன்ன ஹாதா சிராத்தி, நிச்சயமாக சிராத்தினா என்னுடைய நேரான பாதை, சிராத்தி முஸ்தகீமா என்னுடைய நேரான பாதை. அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு இந்த உலகத்துல நேரான பாதை எதுனா இதுதான், இந்த இஸ்லாம் தான். ஃபத்தபிஊஹு, எனவே நீங்கள் அதை பின்பற்றுங்கள். அல்லாஹ்வுடைய வேதம் குர்ஆன் சொல்வதை நீங்கள் கடைபிடியுங்கள். அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட தூதருடைய சொல்லுக்கு கீழ்ப்படியுங்கள். அதே நேரத்தில் அல்லாஹ் சொல்றான், வலா தத்தபிஊஹு, நீங்கள் பல வழிகளை பின்பற்றி விடாதீர்கள். வலா தத்தபிஉ சுபுல, பல வழிகளை உலகத்தில் பலரும் பல கொள்கையிலே பல பிரச்சாரத்தை எடுத்து சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். நீங்கள் பல வழியை பின்பற்றி விடாதீர்கள். அல்லாஹ் அறிவுரை பண்றான், நீங்க நேரான பாதையில போகணும்னு ஆசைப்படுறீங்களா? சிராத்துல் முஸ்தகீம் அடையணும்னு ஆசைப்படுறீங்களா? அந்த சத்திய மார்க்கத்தோடு வாழணும்னு நினைக்கிறீங்களா? அப்ப நீங்க குர்ஆன் சொல்வதை கேளுங்கள், இறை தூதர் சொன்னதை கேளுங்கள். வலா தத்தபிஉ சுபுல, உலகத்துல பல வழியை சொல்லுவாங்க, பல கருத்துக்களை சொல்லுவாங்க, பல பிரச்சாரம் செய்வாங்க. ஆனா அல்லாஹ்வுடைய ஆர்டர் என்ன? நீங்கள் சிராத்துல் முஸ்தகீமை அடைய வேண்டுமே என்றால் அல்லாஹ்வுடைய வேதமாகிய இந்த நபி குர்ஆனை பின்பற்றுங்கள், இந்த நபியை பின்பற்றுங்கள். வலா தத்தபிஉ சுபுல, உலகத்தில் சொல்லப்படுகின்ற பல கருத்துக்களை நீங்கள் பின்பற்றி விடாதீர்கள். அப்படி பின்பற்றி விட்டால் ஃபதஃபர்ரகும் பிக்கும் அன் சபீலிஹி, அல்லாஹ் சொல்றான், உங்களை அந்த பல வழிகள் நீங்கள் அடையக்கூடிய அந்த சிராத்துல் முஸ்தகீமை அடைய விடாமல் பிரித்துவிடும். எவ்வளவு அழகாக அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிறான். நேரான பாதை, சத்திய பாதை, சிராத்துல் முஸ்தகீம், அல்லாஹ்வுடைய வேதம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டல். இதை விட்டுட்டு உலகத்துல பலரும் பல சொல்றாங்க, நீங்க போனீங்கன்னா நீங்க நேரான பாதையை அடைய முடியாது. ஃபதஃபர்ரகும் பிக்கும் அன் சபீலிஹி, நீங்கள் அடைய போக இருக்கின்ற அந்த நேரான பாதையை நீங்கள் அடையவே முடியாது. ஃபதஃபர்ரக பிக்கும் அன் சபீலிஹி சொல்லிட்டு அல்லாஹ் ஒரு முடிவுரையை சொல்றான். ஸாலிக்கும் வஸ்ஸாக்கும் பிஹி லஅல்லக்கும் தத்தகூன். இது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து உங்களுக்கு வசியத்து செய்யப்படுகிறது. அல்லாஹ் வசியத்து செய்கிறான், இதை பற்றி பிடித்துக் கொள்ளுங்க. அவங்க அதை சொல்றாங்க, இவங்க இதை சொல்றாங்க, இதை பார்க்காதீங்க. குர்ஆன் என்ன சொல்கிறது? குர்ஆன் உங்களோடு இருக்கிறது, உங்கள் கையில் இருக்கிறது, இறை தூதருடைய போதனை இருக்கிறது. பாருங்க, படித்து பாருங்க, விளங்குங்கள், நபி வழி கடங்கள், அல்லாஹ்வுடைய ஆணைக்கு பின்பற்றுங்கள், நீங்கள் நேரான பாதையை அடைவீர்கள். பலரும் பலர் சொல்கிறார்கள் என்று நீங்கள் போனால் அந்த சிராத்துல் முஸ்தகீம் அடைய முடியாது என்று அல்லாஹ் தஆலா இந்த சிறிய வசனத்தின் மூலமாக சிராத்துல் முஸ்தகீம் அடைவதற்கு வழி என்ன என்பதை சொல்லிக் கொடுக்கிறான். சொல்லிட்டு முடிவா சொல்றான், ஸாலிக்கும் வஸ்ஸாக்கும் பிஹி, இது உங்களுக்கு அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வசியத்தாக இருக்கிறது. ஏன்னா லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இதன் மூலியமாகத்தான் இறையச்சத்தை பெற முடியும். எப்படி அல்லாஹ் தஆலா நோன்பு கடமையாக்கப்பட்டதின் மூலைய நோக்கம் நீங்கள் இறையச்சமுடையவர்களாக வேண்டும். அதே போன்றுதான் சிராத்துல் முஸ்தகீம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டதனுடைய நோக்கம் லஅல்லக்கும் தத்தகூன். இந்த வேதம் தான், இந்த குர்ஆன் தான் உங்களை முத்தகீன்களாக, தக்வாதாரிகளாக மாற்றும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனைகள் தான் உங்களுடைய உள்ளத்தில் இறையச்சத்தை இறக்கும். உலகத்தில் வேறு எந்த செய்திகளும் உங்களுக்கு ஏற்படுத்தாது. வேறொரு செய்தி உங்களை ஏற்படுத்துது என்றால் அது நிலையாக நிற்காது. நாளுக்கு நாள், நேரத்துக்கு நேரம், மாதத்திற்கு மாதம், காலத்திற்கு மாட்டிக்கொண்டே இருக்கும். யாருடைய உள்ளத்தில் இறைவன் சொன்னதை போல, இறை தூதர் சொன்னதை போல உங்களுடைய பாதை இருக்குமே என்றால் அந்த தக்வா நிலையாக இருக்கும், நிரந்தரமாக இருக்கும், மறுமையில் எப்படி சொர்க்கத்தை பெற்றுக் கொடுக்கும். ஆனால் உலகம் சொல்கின்ற போக்கில் நீங்கள் போனால் மாறிக்கொண்டே தடுமாறிக்கொண்டே அலைவீர்கள். அல்லாஹ் தஆலா தத்தகூர், எந்த நோன்பு உங்களுக்கு தக்வாவை உறுதிப்படுத்தணும் அதே சிராத்துல் முஸ்தகீம் எது? நீங்கள் அல்லாஹ்வுடைய வேதத்தை படியுங்கள், நபியினுடைய போதனை கற்றுக்கொள்ளுங்கள், அதை பின்பற்றுங்கள், நேரான வழி ஆக முடியும். இதுதான் வஸ்ஸாக்கும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து உங்களுக்கு வசியத். இந்த வசியத்து தான் உங்களை தக்வாதாரியாக மாற்றும். அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை இந்த ஆயத்திற்கு எவ்வளவு ஆழமான விளக்கம் கொடுக்கிறார்கள். சும்மா விளக்கம் கொடுக்கிறார். ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்தார்கள். ஒரு போர்டுல போட்டு கட்டம் போட்டு காட்டுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு வஹத்த ஹத்தன், ஒரு கோட்டை ரசூலுல்லாஹ் கிழித்தாங்க. இப்படி ஒரு கோடை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் கையினால ஒரு கோட்டை கிழித்தார்கள். வஹத்த ஹத்தன், ஹத்னா அரபில ஒரு கோட்டை கிழிப்பது. வஹத்த ஹத்தன், அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு கோட்டை கிழித்தார்கள். சும்ம ஹத்தன் அன் யமீனிஹி வ அன் ஷிமாலி, இந்த ஒரு கோட்டை கிழித்து சொன்னாங்க, ஹாதா சபீலில்லா, இதுதான் அல்லாஹ்வுடைய பாதை, இதுதான் நேரான பாதை, இதுதான் சிராத்தில் முஸ்தகீம், நீங்க செல்ல வேண்டிய பாதை, கவனிக்க வேண்டிய பாதை, போக வேண்டிய பாதை, நடக்க வேண்டிய பாதை, கடைபிடிக்க வேண்டிய பாதை, புரிந்து கொள்ளக்கூடிய பாதை, சரியான பாதை, ஹாதா சிராத்துல் முஸ்தகீம் என்றார்கள். பிறகு இந்த கோட்டை கிழித்து விட்டு சும்ம ஹத்த அன் யமீனிஹி சும்மா வஹத்த ஷிமாலிஹி, இடது பக்கம் 2-3 கோட்டை போட்டாங்க, இந்த பக்கம் 2 கோட்டை போட்டாங்க. போட்டுட்டு ஹாதிஹி சுபுல், இந்த பல வழிகள் இருக்கிறது, இதெல்லாம் பல வழிகள், பல தத்தபி, இந்த பல வழியில நீங்க போயிடாதீங்க. ஏன்னா இன்ன ஷைத்தான அலா குல்லி வாஹிதின் மின்ஹா, இந்த எல்லா பாதை இடது பக்கமும் வலது பக்கம் போட்ட கோட்டை பார்த்து சொல்றாங்க ரசூலுல்லாஹ், இந்த ஒவ்வொரு பாதையிலும் ஷைத்தான் உட்கார்ந்து கொண்டு உங்களை அழைத்து கொண்டிருப்பான், இந்த பக்கம் நீங்க போயிடாதீங்க. இடது பக்கமும் நாலு பக்கமும் கோட்டை போட்டுட்டு இந்த நாலு வழியில நீங்க பார்த்து போயிடாதீங்க, உங்களை தவறான வழியில போயிடுவீங்க, நீங்க நேரான வழி இதுதான் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பொழுதுதான் இந்த அஅராஃபுடைய 7வது சூராவினுடைய 153வது வசனமான இந்த வசனத்தை ரசூலுல்லாஹ் ஓதி காட்டினாங்க. வ அன்ன ஹாதா சிராதி முஸ்தகீமா ஃபத்தபிஊஹு வ லா தத்தபிஉஸ் சுபுல ஃபதஃபர்ரகும் பிக்கும் அன் சபீலிஹி ஸாலிகும் வஸ்ஸாகும் பிஹி லஅல்லகும் தத்தகூன். இதுதான் என்னுடைய நேரான பாதை, இதான் சிராத்துல் முஸ்தகீம், அதை நீங்க பின்பற்றுங்க. உலகத்துல பலரும் பலர்கள் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க, நீங்க போயிடாதீங்க. எவ்வளவு தெளிவா அல்லாஹ் சொல்லி கொடுக்குறான். உலகம் பலதை சொல்லும், பிரச்சாரம் பண்றதுக்குண்டே பல பேர் இருப்பாங்க, ஆனா நீங்க அங்க போயிடாதீங்க. நீங்க பார்க்கிறது கிதாபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதம் இருக்கிறது, நபியுடைய போதனை இருக்கிறது. ஹாதா சிராத்து முஸ்தகீம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முறையில ஒரு போர்டை போட்டு, ஒரு ரூட்டை போட்டு உம்மத்தினுடைய உள்ளத்துல இறக்குற மாதிரி, விளங்குற மாதிரி, பதியான கடைபிடிக்கிற மாதிரி சொன்னாங்க. அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் மற்றொரு அறிவிப்பில் ஒரு உதாரணத்தோடு சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிராத்துல் முஸ்தகீம். وضرب الله مثلا صراطا مستقيما وقال رسول الله صلى الله عليه وسلم. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ் சிராத்துல் முஸ்தகீம ஒரு உதாரணத்தை காட்டுறான். என்ன உதாரணம்? ஒரு நீர் சிராத்துல் முஸ்தகீம் என்பது நேரான பாதை, இஸ்லாம், அதான் இஸ்லாம் சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த கோட்டை போட்டுட்டு வஅன் யமீனிஹி வஅன் ஷிமாலிஹி ஜிதாரானி, மற்றொரு இடத்துல சூராணி, ஒரு ரோடு போகுது நேரா போட்டுட்டு இரண்டு பக்கங்களிலும் மிகப்பெரிய சுவர்கள் எழுப்பப்பட்டிருக்கின்றன, தூண்கள் எழுப்பப்பட்டிருக்கு. இப்படி ஒரு ரோடை போட்டுட்டு இந்த பக்கமா இந்த பக்கம் என்ன இரண்டு சுவர்கள், இந்த பக்கம் ஒரு பெரிய சுவர், இந்த பக்கம் ஒரு பெரிய சுவர்கள் இருக்கின்றன. அந்த சுவர்ல லஹா அபுவாபுன் முஃபத்தஹத்துன், இரண்டு வாசல்கள், பல வாசல்கள் திறந்து விடப்பட்டிருக்கிறது. ரெண்டு சுவர் இருக்கு, இந்த பக்கமும் ரெண்டு தூண் இருக்கு. இந்த ரெண்டு தூண்களுக்கு மத்தியிலையும் பல வாசல்கள் திறந்து விடப்பட்டிருக்கிறன. எப்படி திறக்கப்பட்டிருக்கு?
அந்த திறந்து விடப்பட்ட வாசல்ல திரைகள் தொங்கிக் கொண்டிருக்கிறது, திரைகள் தொங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அழைக்கக்கூடிய ஒரு அழைப்பாளர் அழைக்கிறார், லா ததுகுலு அலைஹா ஜமீஆ, நீங்கள் அனைவரும் இந்த நேரான பாதையில போங்க. இன்னொரு அழைப்பு வருது, வலா ததுகுலு அப்வாப் முத்தஃபர்ரிகா, இந்த திறந்து விடப்பட்டிருக்கிற வாசல் இருக்க அதுல யாரும் போய் நுழைஞ்சிடாதீங்க, நுழைஞ்சீங்கன்னா நீங்க விழுந்து அழிஞ்சு போயிடுவீங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி ஹதீஸ் சொல்றாங்க. சொல்லிட்டு இதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. இந்த நேரான பாதை என்பது இஸ்லாம், இந்த நேரான பாதை இஸ்லாம் குர்ஆன் சொல்கிறது. இது என்ன, எது அழைப்பு விடுகிறது? இந்த இரண்டு பக்கம் இரண்டு சோறு இருக்குன்னு சொன்னாங்களே, ஹாதா ஹுதூதுல்லா, அல்லாஹ்வுடைய சட்ட வரம்புகள், மார்க்க சட்ட திட்டங்கள். இரண்டு தூண் இருக்கு, இரண்டு சோறு இருக்குன்னாங்களே, ஹாதா ஹுதூதுல்லா, அல்லாஹ்வுடைய மார்க்க சட்ட திட்டங்கள், அதை கடைபிடிக்க வேண்டும். இந்த திரை வாசல்கள் திறந்து விடப்பட்டிருக்கிறது, அந்த திரைகள் தொங்கிக் கொண்டிருக்கிறது. அது என்ன தெரியுமா? அதுதான் ஃபி மஹாரிமில்லா, அல்லாஹ்வினால் ஹராமாக்கப்பட்ட விஷயம் திறந்து கிடக்கு, ஹராம செய்யறதுக்கு திறந்து கிடக்குது. நீங்க போய் விழுந்தீங்கன்னா அழிஞ்சி நாசமா போயிடுவீங்க. எனவே நீங்கள் செல்ல வேண்டியது நேரான பாதை எது? அந்த நேரான பாதை எதுன்னா கிதாபுல்லா. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உங்களுக்கு சொல்லக்கூடியது அல்லாஹ்வுடைய வேதம். இன்னும் உங்களை அழைக்கக்கூடிய அழைப்பார் என்ன? ஒவ்வொரு மூமின்களுடைய உள்ளத்தில் ஏற்படுகின்ற இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய உபதேசங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அழகாக தீனுல் இஸ்லாத்தை விளக்குகிறார்கள். நேரான பாதை என்பது இஸ்லாம், இஸ்லாத்தினுடைய அழைக்கக்கூடிய அழைப்பு என்பது கிதாபுல்லா. நீங்கள் இரண்டு தூண்களில் இருப்பது அல்லாஹ்வுடைய சட்ட வரம்புகள், அதை மீறிவிடக்கூடாது. திறந்துவிடப்பட்டிருக்கிற பாவ சுமைகளை விழுந்து நாசமாகி விடக்கூடாது. நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து நீதமான முறை, நேர்மையான முறை இந்த மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிராத்தல் முஸ்தகீம் என்பதை அழகான முறையில் நேரான பாதையை வெற்றி பெறக்கூடிய அழகிய முறையை அல்லாஹ்வுடைய தூதர் இந்த இரு சின்ன வசனத்தின் மூலமாக உணர்த்தி காட்டியிருக்கிறார்கள். எனவே நம்முடைய வாழ்வில் குர்ஆன் சொல்கிறத அந்த சிராத்தல் முஸ்தகீமை அறிந்து விளங்கி நம்முடைய வாழ்நாளில் கிதாபுல்லா நபியினுடைய போதனைகளை படித்து உணர்ந்து புனித மிகுந்த ரமலானுடைய மாதத்தில் நாளை மறுமை ரையான் என்று சொல்லப்படக்கூடிய சுவர்க்கத்தில் நுழைய வேண்டும் என்றால் நம்முடைய மன இச்சையின் அடிப்படையில் எதை செய்தாலும் நுழைந்து விட முடியாது. நீங்கள் ஒன்று செய்தாலும் அது அல்லாஹ் சொன்னதாக இருக்க வேண்டும், அது சின்னது செய்தாலும் உங்களுடைய தூதர் சொன்னதாக இருக்க வேண்டும். இதுதான் உங்களை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்பதை நாம் மறந்து விடாமல் அல்லாஹ்வும் ரசூலும் சொன்ன செய்தியில் கவனத்தை செலுத்தி அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய உம்மத்தாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.